Hi friends, welcome to Akshaya dot com. Idli தோசைக்கு மாவு இல்லையா? ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். அவசர காலையில் உடனடி டிஃபன் ரெசிபி பத்தே நிமிஷத்தில் நினச்ச உடனே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் செவந்து வந்ததும் இதோட ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பொடிசாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம், இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர், எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றி கட்டிகள் இல்லாமல் விஸ்கால கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துக்கங்க. மொத்தமாக ஒரு கப் தயிர், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காகவே கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வதக்கி ஆற வச்ச வெங்காய தாளிப்பை சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. இந்த மாவை கலந்த உடனே ஊற்றலாங்க, ஊற வைக்க வேண்டியதில்லை, சோடாவுக்குள்ளே எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இந்த மாவுலேருந்து இதை அப்படியே எடுத்து ஒன்றரை கரண்டி அளவு ஊற்றி தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு திரும்பவும் அதே ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். நீங்கள் தோசை தவாவில் கூட ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றி லைட்டாக இது மாதிரி தீத்தி விட்டுக்கங்க. இப்போ இது மேலே சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ஒரு ஈஸியான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபி ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை நேர டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கங்க. நம்ம கலந்த மாவில் நாலு பேர்கிட்ட ஃபில்லிங்காக சாப்பிட்லாம்.
இது கூட கார சட்னி, தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி கோதுமை மாவை அப்படியே கரைச்சி ஊற்றாமல் அதோட கொஞ்சம் பச்சரிசி மாவு, இது மாதிரி வெங்காயம், கடுகலப்பு தாளிப்பெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.